ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கில் பிறக்கிறது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ உலக நிறைவு ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகள் சூரியனை போல் ஜொலிக்க உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேசராசியில் பிறக்கிறார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடக்கப் போகிறது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாக இந்த புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்கள் கெடுபலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேசம் ராசி. வாழ்க்கையில் எப்பொழுதும் மேன்மை பெற நினைக்கும் மேசராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உண்டாவதால் உங்களின் செயல்களிலும் பேச்சிலும் திறமையை அதிகரிக்க துவங்குவீர்கள். பல்வேறு சோதனைகளிலிருந்து இனி விடுபடும் சூழ்நிலை உருவாகும். உங்களின் ராசியில் உச்சம் பெறும் சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து பல்வேறு நல்ல காரியங்களுக்கு உதவிகளை பெற்றுத் தருவார். தனஸ்தானத்தில் குரு வைகாசியில் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்தில் அமர்வது உங்களின் ராசிக்கு விரயாதிபதி குரு மூன்றில் மறைவு பெறுவதால் எங்கும் உங்களின் வளர்ச்சிக்கு உண்டான நல்ல நிலையை பெற்று தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல குரு ஏழாம் இடத்திலும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் தொழிலில் முடங்கி கிடந்த காரியம் இனி செயல்பட துவங்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களின் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து கேது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக பெயர்ச்சியாவதால் சில காரியங்களில் தடைப்படுதல், கிடைக்க வேண்டிய பொருட்கள் கிடைக்காமல் தடைப்படுதல் போன்ற செயல்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஊக்கம் தருகின்ற வகையில் லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உங்களின் தேவைகளுக்கு பக்கபலமாக அமைவார். ராகுவுடன் சனி சேர்க்கை இருப்பதால் கூட்டு தொழிலில் நீங்கள் சேரும் நண்பர்கள் நல்லவர்களாக இருக்கும்படி பார்த்து கொள்வது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட சில விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஆன்லைன் வர்த்தகத்தில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. உடல் நலனில் சிறப்பாக முன்னேற்றமடைய வாய்ப்புகள் உள்ளது. பணம் தாராளமாக கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் ஏழரை சனி தொடங்கினாலும் சூரியனின் அமைப்பால் மனநிறைவையும் அதிலிருந்து நிவாரணமும் கிடைக்கும். இந்த காலத்தில் அன்புக்குரியவர்களுடன் உறவு வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கடின உழைப்பிற்கான நற்பலன்களை பெறுவீர்கள். வேலை, தொழில் போன்றவற்றில் சாதகமான சூழலும் கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து கூடி முடிக்கக்கூடிய மனம் மற்றும் உடல் பலம் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் வெண்மை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் ஒன்பது. பரிகாரங்கள்: வியாழக்கிழமை காலை ஆறு ஏழு மணிக்குள் தொடர்ந்து தேங்காய் எண்ணெய் தீபம் விநாயகருக்கு ஏற்றி அருகம்புல் மாலை, துவரம்பருப்பு கலந்த அன்னம் வைத்து வேண்டிக் கொள்ள சகல காரியமும் வெற்றியையும் தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.